தஞ்சாவூர் ரெடியா போய்
மாடு கயிறு வாங்கினே.
எனக்கு.
Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா நினைவாக மனோஜ் குட்டி மறைக்காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் குருங்குளம் நாடு வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் சிறப்பாக வர்ணனை செய்த வர்ணனையாளர்களை பாராட்டி தொழிலதிபர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் இளங்கோவன் குருணை அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஆண்டி கமலஹாசன் மலேசியா தொழிலதிபர். அப்ப ஒரு ஆள் வெளியே வாங்க. அப்ப 10 பேர் இருக்கியா? அப்ப ஒரு ஆள் வெளியே வாங்க. அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல,
10 பேர்
ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு வர்ணனையாளருக்கு வாரி வழங்கிய தொழிலதிபர்களுக்கு வர்ணனையாளர் சார்பாக மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவது, பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழ் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா நினைவாக மனோஜ் குட்டி அவரது மறை காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் வாகுய நாடு குருகுல வேத முத்து மாரியம்மன் குழு வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, அலச்சோர சீட்டி அடிங்கள், கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா, மண்கிளறும் இரு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா,
கால்வாரி எனக்கு ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 9 வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவுள்ள ஒற்றை சிங்கமா,
6 அறிவு உள்ள 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா என பொறுத்திருந்து
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா. அப்ப அடையாளத்தை யாரும் பிடிக்க கூடாது.
போய் அடையாளத்தை யாரும் பிடிக்க கூடாது, டைரக்டா தும்முலதான் விடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா
நாளைய வரலாறு. தஞ்சை மாவட்ட ராஜராஜ சோழன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரா.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
9 நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொழிலதிபர் பாசத்திற்குரிய அன்பான தொழிலதிபர் இளங்கோவன் கமலஹாசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இளங்கோவன் கமலஹாசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு வாழ் ஒரு ஆளு.
இப்போ ஆள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
காலை காலை களம் அமைத்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் விட்ட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா அவசர சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, ஒரு உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள்.
இப்போ
வரத்த பிடிக்கூடாது, வரத்த பிடிக்கூடாது, வரத்த பிடிக்கூடாது, வரத்த பிடிக்கூடாது, வரத்த பிடிக்கூடாது. மாட்ட விடுங்க, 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 அப்ப மாட்ட விடுங்க அண்ணே, மாட்ட விடுங்க அண்ணே.
மாட்ட விட்டுருங்க.
வெற்றி தோல்வி video பார்த்து அறிவிப்பான்.